என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே அராஜகம், ரவுடிசம், போலீஸை கைக்குள்ள போட்டுக்கிட்டு பொய் வழக்கு போடுறது, இது எல்லாமே நாம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆட்சி அப்படிங்கிறது கடந்த திமுக ஆட்சியை விட படு கேவலமா இந்த செயல்கள் எல்லாம் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சவுக்கு சங்கரை பொய் வழக்குல கைது செஞ்சதுல இருந்து, கையை உடைச்சதுல இருந்து, அவர் வீட்டுல பீ தண்ணி ஊத்துனதுல இருந்து, முந்தா நேத்து டிவிகேவினர் பாரிமுனையில தாக்கப்பட்டதுல இருந்து, ஒரு கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அடிச்சு உதைச்சதுல இருந்து, நீங்க கரூர் சிவாயத்துல நிருபர்களை அடிச்சு ஓட விட்டுட்டு அவங்க மேலேயே பொய் வழக்கு போட்டதுல இருந்து இப்படி ஏகப்பட்ட உதாரணங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு போலாம். இருந்தாலும் தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாக்குள்ளதான் இருக்கு. இதுல கரூர் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் மட்டும் வடகொரியாவில இருக்கு. உண்மையிலேயே அவ்வளவு கேவலங்கள் அப்படிங்கிறது கரூர்ல அரங்கேறிட்டு இருக்கு. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் மாதிரி இங்க கரூருக்கு ஒரு வடகொரியாவா மாத்தி அதுக்கு அதிபரா இருக்கக்கூடியவர் செந்தில்பாலாஜி. அவ்வளவு அராஜகம், ரவுடிசம், குண்டர்களை வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் ஆட்டம் போடுறது. ஐஏஎஸ்ல இருந்து ஐபிஎஸ்ல இருந்து தாசில்தார்ல இருந்து விஓல இருந்து அத்தனை பேரும் செந்தில் பாலாஜிக்கு சேவகம் பண்ணக்கூடிய ஆளா இருக்காங்க. வேற வழியே இல்லை. இல்லாட்டி அவங்களோட கதையும் கந்தலாயிடும். அந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோலன், ஹிட்லர், இடியமின், அதை விட கேவலமா யார வேணாலும் வச்சுக்கலாம். அப்படிதான் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் அப்படிங்கிறவங்க ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இத்தனையும் செந்தில்பாலாஜி ஒரு எம்எல்ஏ, மந்திரி கூட கிடையாது. ஆனா திமுகவுல இருக்கிற சக மந்திரிகளே செந்தில் பாலாஜியை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா ஆட்டையை போட்டு காசை சேர்த்து மேலிடத்துக்கு கொடுக்கறதுல இருந்து, நான் சொல்லல, டாஸ்மாக்ல லீக்கேஜ் இருக்குன்னு சொன்னதே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான். அந்த அளவுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறதுல கரகண்டவர் செந்தில்பாலாஜி அப்படிங்கிறதால அவரை பார்த்து மற்றவர்களே பயப்படுவாங்க. சக திமுக மந்திரிகள் பயப்படுறாங்க செந்தில்பாலாஜி பேரை கேட்டா. செந்தில்பாலாஜி பேரை கேட்டா ஐஏஎஸ் அதிகாரிகள் பயப்படுவாங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள் பயப்படுவாங்க. ஆனா ரெண்டு பேர் பேரை கேட்டா செந்தில் பாலாஜியே பயப்படுவாரு. ஈடிலாம் வந்தப்ப எப்படி ஐயோ டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நபர்களோட பேரை கேட்டா செந்தில் பாலாஜிக்கு தலைவலி வந்துரும். உயிரை எடுக்கிறானோ இவனோட சமாளிக்கவே முடியலப்பா என்னால அப்படிங்கிற மாதிரி. அந்த ரெண்டு நபர்கள் யாரு? பெரிய கோடீஸ்வரர்களா? இல்ல. பெரிய ரவுடிஸ் பின்பலம் உள்ளவர்களா? இல்ல. இல்ல பெரிய அதிமுகவுல பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களா? இல்ல. சாதாரண IT wing நிர்வாகிகள் ரெண்டு பேர். ஒருத்தர் கரூரை சேர்ந்த கரூர் மாவட்ட அதிமுக செயலாளர் சிவராஜ், இன்னொருத்தர் கரூரை சேர்ந்த ஈரோடு அதிமுக மண்டல ஐடி விங்கோட துணை செயலாளர் பசுபதி செந்தில். இந்த ரெண்டு பேர் பேரை கேட்டாலே செந்தில்பாலாஜி கூட்டமே கட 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 கடன்னு நடுக்கிறாங்க. ஏன்னா இவங்க பண்ண அட்டூழியங்கள் செந்தில்பாலாஜி குரூப் இவங்களுக்கு அவ்வளவு பண்ணிருக்காங்க. முதல்ல டிவி கேவினர் தான் இதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க எந்த எல்லைக்கு போவாங்க, அந்த எல்லைக்கு திருப்பி இவங்க ஒரு சாமானியர்களா இருந்துட்டு அடிச்சிருக்காங்கிறத எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டா பாக்குறோம். முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கரூர் சிவராஜ் திமுக ஆட்சிக்கு வந்த அன்னைக்கே இவர் வச்சிருந்த ஹோட்டலை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஆட்சி பதவியேத்த அன்னைக்கே அடிச்சு ஹோட்டலை நொறுக்கி இனிமே நீ ஹோட்டல் எப்படா நடத்துற பாப்போம் அப்படின்னு தொழிலை அழிச்சாங்க. அப்படியாடா தம்பிங்களா, தொழிலை அழைச்சா நான் என்ன திமுக மாதிரி நான் கடப்பாகல்லா திருட போறேன், இல்ல புரோட்டாவுக்கு பாக்ஸிங் போட போறேனா, இல்ல பஜ்ஜி கடையில போய் சண்டை போட போறேனா, இல்ல மாமூல் கேட்டு மிரட்ட போறேனா, இல்ல திமுக மாதிரி ஏதாவது பித்தலாட்டம் பண்ணிட்டு சுத்த போறேனா, கடையை உடைச்சிட்டா எனக்கு உழைச்சி பொழைக்க 1000 வழி இருக்குடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கா வேற வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. ஆனா செந்தில் பாலாஜியோட அராஜக அயோக்கியத்தனங்களை அதே ஊர்ல நின்னு தோல் உரிச்சு காமிச்சாப்ல. கடையை உடைச்சு இவன் அடங்க மாட்டேங்கிறானே, அவன் மேல பொய் கேஸ் போடு, கேஸ் மேல கேஸா போட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. வெளியில வந்து மறுபடியும் வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இவனை இனிமே விடக்கூடாது, உயிர் பயத்தை காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல அருவாளை கழுத்துல வச்சு கடத்தி தூக்கிட்டு போய் அடிச்சு நடு ரோட்ல வீசிட்டு போனாங்க. குத்துயிரும் கொலையுருமா. உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கிடக்கிறவர் மேல ஒரு மறுபடியும் ஒரு வழக்கு போட்டாங்க, வேற ஒருத்தரை சக்தி மிஸ் பக்கத்துல வச்சு அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா வழக்கையும் பாக்குறாங்க. வெளியில வந்து செந்தில் பாலாஜியை பொழக்கிறதையே ஃபுல் டைம் தொழிலா மாத்திட்டாங்க. ஒரு பெரிய அராஜகத்தை எதுக்குறோம் அப்படின்னா செந்தில்பாலாஜி மாதிரியான நபர்களை எதுக்கிறதுக்கு சிவராஜ் மாதிரியான ஆட்கள் தான் சரின்னு கரூர் முழுக்க பேச வச்ச ஒரு சாதாரண ஒரு சாமானியன் காடு சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த சிவராஜ் கையில இதுல இருந்து இது வரைக்கும் செந்தில் பாலாஜின்னு பச்சை குத்தி இருப்பாரு. அவ்வளவு தீவிர செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர். செந்தில்பாலாஜி 5 கட்சி அம்மாவாசை, அவர் கட்சி கட்சி தாவிக்கிட்டே இருப்பாப்ல. அதிமுகவுல இருந்தப்ப இவர் செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர். திமுகவுக்கு செந்தில்பாலாஜி போனோன்னே, எப்பா நீ போயிட்டு வாப்பா, நீ காசு பணத்துக்காக மாறுவ, நான் மாற முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா செந்தில்பாலாஜி அப்படிங்கிறவரு அந்த காலகட்டத்துல KC Palaniswami, Vasuki Murugesan இந்த மாதிரியான அராஜகங்கள் செய்யக்கூடிய திமுகவோட ஒரு ரவுடிசம் செய்யக்கூடிய ஆட்களை எதிர்த்து அவர்களை கரூர் மாவட்டத்திலிருந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்படணும் அப்படின்னு அந்த KC பழனிசாமியவும் வாசுகியவும் ஓட விடுறதுக்காக உருவாக்கப்பட்ட, அதிமுகவால் உருவாக்கப்பட்ட ஒரு சிட்டி ரோபோ தான் செந்தில்பாலாஜி. இப்ப அதுக்கு ஸ்டாலின் ரெட்சிப் மாட்டி விட்டுருக்காரா, இது மறுபடியும் KC Palaniswami மாதிரியும் வாசுகி முருகேசன் மாதிரி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இப்ப பயங்கர ஆட்டம் அப்படிங்கிறத போட்டுக்கிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க மிஸ்டர் செந்தில்பாலாஜி, உங்களை உருவாக்கி ஒரு ரோபோவா உருவாக்குற அதிமுகவால உங்களை டிஸ்மாண்டில் பண்ணி பார்ட் பார்ட்டா கலட்டி உங்க அரசியலை குப்பையில வீசவும் முடியும். அதை மறந்துடாதீங்க. இன்னைய வரைக்கும் செந்தில்பாலாஜி மாதிரி 100 செந்தில் பாலாஜியை அதிமுகவால உருவாக்க முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் சிவராஜ் மாதிரியான நபர்கள். நிறைய பேர் என்கிட்டயே பேசுவாங்க, ஏன்னா இவ்வளவு தைரியமா பேசுறீங்க, உங்களை ஏதாவது பண்ணிட போறாங்க, ஏதாவது கேஸ் போட்டுற போறாங்க. பரவாயில்ல, சிவராஜ் மாதிரியான ஆளுங்களை ஒரு இன்ஸ்பயரா எடுத்துட்டு போறேன் நானு, ஓகே அவ்வளவுதான் அப்படின்னு. இன்னொரு நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுபதி செந்தில்.
தொடர்ந்து செந்தில் பாலாஜியோட முகத்திரைய கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறதுல முக்கியமான ஒரு நபர் இவர். ஏற்கனவே பல வழக்குகளை சந்திச்சிட்டாரு. ஒண்ணுமே இல்லாத கேஸுக்கு இவர் மேல குண்டாசெல்லாம் போட்டாங்க. கொடுமையோட உச்சம் என்னன்னா, நேற்று இந்த பசுபதி செந்தில் மறுபடியும் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு ரிமாண்ட் ஆயிட்டாப்ல. என்னப்பா அப்படி பண்ணாரு பசுபதி செந்தில், ஏதாவது தப்பு பண்ணிருப்பாரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஈழத்தமிழர் எங்கேயோ ஃபாரின்ல இருக்காப்ல, லண்டன்ல இருந்துட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காப்ல. செந்தில்பாலாஜி இப்படிதான் பேசணும்னு இல்லாம அப்படிலாம் பேசிட்டாப்ல. அத இந்த பசுபதி செந்தில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டாப்ல. இதை பார்த்துட்டு ஒரு 200 கொத்தடிமை உடன்பிறப்புக்கு ரோசம் வந்துருச்சான். மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டாராம். ஜாதி மத பிரச்சனையை தூண்டும் விதமா அந்த வீடியோவா இருக்கான். அப்பெல்லாம் அந்த வீடியோல ஒண்ணும் இல்ல, அதுல ரொம்ப கெட்ட வார்த்தை இருக்குங்கிறதால இதுல போட முடியாது. அதை இவரு ஷேர் பண்ணிட்டாரு. பேசுனவன் ஃபாரின்ல இருக்கான், அவனை போய் தொட முடியாது. என்ன பண்றது, நம்ம இரும்பு கரத்தை இங்க உள்ளவன்ட்ட மட்டும்தான் காட்ட முடியும்னு மறுபடியும் இப்ப பசுபதி செந்தில கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. எதுக்காக? நேற்று அதிமுக சார்பா ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. MR Vijayabaskar அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அங்கிருந்து ஒரு காவலர், அவ்வளவு கூட்டத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றாரு. மைக்க கொடு, மைக்க கொடுக்குறாரு. ஏன்? ஏன்னா கேஸ் போட்டுக்க. அவரு சொல்றாங்க பாருங்க, 1000 பேருக்கு மேல கூட்டம் கூடக்கூடாதான். 1000 பேருக்கு மேல கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னா நீ மத்தவங்க கூட்டினா அரெஸ்ட் பண்ணு, கொண்டு போய் மண்டபத்துல அட, வழக்கு போடு, இதுதானே பண்ணணும். அங்கேருந்து வந்து மைக்கு கொடுக்குற செந்தில்பாலாஜி 1000 பேருக்கு மேல கூட்டம் கூட்டினா கேட்டுருவீங்களா? ஆக்சுவலா என்னன்னா, இவர் இங்க இருந்து போய் எங்க மைக்க கொடுன்னா விஜயபாஸ்கர் அவர்கள் உடனே கொடுத்துட்டு சரிங்க சாமி நான் கூட்டத்தை கலைச்சிக்கிறேன் சாமி நான் சொல்லுவாரு. உன்னால முடிஞ்சா நீ பாரு, கேஸ் தானே போடுவே, போ ஓட்டுக்க அப்படிதான் சொல்லி விரட்டினாரு. அதுதான் நடக்கும். அது அந்த இன்ஸ்பெக்டருக்கும் தெரியும். அதையும் தெரிஞ்சு ஏன் அங்க போறாங்க? செந்தில்பாலாஜி சொல்லி அனுப்பிச்சிருப்பாப்ல, நாம அங்க போய் விஜயபாஸ்கர் அவர்கள்ட்ட 2 பாட்டாவே வாங்கிட்டு வந்துருவோம். போகாம இருந்தா செந்தில்பாலாஜி கிட்ட நம்மளால நல்ல பேர் வாங்க முடியாது. அதனால கூட்டத்துல போய் 2 பாட்டு தானே பாடுவாங்க, வாங்கிட்டு வந்துருவோம். இந்த அளவுக்கு ஒரு ஏவல் துறையா மாத்தி வச்சிருக்காரு கரூர்ல செந்தில்பாலாஜி. ஏகப்பட்ட வழக்குகள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூர் பிரச்சாரத்துல சொன்னார் பாத்தீங்களா, ஏகப்பட்ட வழக்குகளை அதிமுகவினர் 5 கேஸ் 6 கேஸ் வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல அப்படிதான் நடக்குது. அதனாலதான் கரூரின் கிங் ஜாங் உன் அப்படின்னு செந்தில்பாலாஜி சொல்றோம். ஏன் இவர்களை இந்த 2 பேர்த்தையுமே நாம குறிப்பிட்டு சொன்னோம் அப்படின்னா, அந்த மணல் கடத்தல் விவகாரத்தை MR Vijayabaskar அவர்கள் போய் பிடிச்சாரு. அந்த வீடியோலாம் கூட நாம போட்டிருப்போம். உடனே மாட்டு வண்டியில அள்ளுறதெல்லாம் தடுக்கிறாங்கன்னு சொல்லி பொருளைய கிளப்ப பார்த்தாங்க. பட் இந்த சிவராஜ் என்ன பண்ணிட்டாப்ல, இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் கரெக்டா எடுத்து விட்டுட்டாப்ல. இவனை மட்டும் நம்மளால கார்னர் பண்ணவே முடியல, இந்த அடி அடிக்கிறானே அப்படின்னு ஒண்ணும் பண்ண முடியல. அப்புறம் என்ன பண்ணாங்க, விஜயபாஸ்கர் அவர்களோட வீட்டுக்கு பக்கத்துல தனபால் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முறைப்படி மணல் உரிமம் வாங்கி லோடு பண்ணி வச்சிருக்காப்புல விற்பனை செய்யறதுக்கு. எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு, பர்மிட் இருக்கு. உடனே விஜயபாஸ்கர் வீட்டுக்கு பக்கத்துல மணல் டன் டன்னாக குமிந்து கிடந்ததுன்னு ஒரு கேஸ ஒண்ணு போட்டுட்டு இருக்காங்க. பட் அந்த மணலுக்கான உரிமம் இருக்கு, அது ஆதாரத்தோட இருந்த மணல் தான். அதிகாரிகள்ட்டையும் இந்த சாட்சியத்தை கொடுத்தாச்சு, அதுக்கான ஆவணங்களை கொடுத்தாச்சு அப்படின்னு சிவராஜ் தனிச்சு ஒரு வீடியோ போட்டு செந்தில்பாலாஜி என்ன பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. இப்படிதான் செந்தில் பாலாஜிக்கான சரியான எதிரிகள் வேணும். சிவராஜ் பேசிய அந்த வீடியோவையும் நான் இதோட இணைச்சிருக்கேன் பாருங்க. ஒரே செந்தில் பாலாஜியை பார்த்து பயப்படும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு. ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா ஊர் வாயெல்லாம் உங்களால மூட முடியாது மிஸ்டர் செந்தில்பாலாஜி. ரவுடிசம் பண்ணி பாத்துட்டீங்க, அடிச்சு பாத்துட்டீங்க, பொய் கேஸ் போட்டு பாத்துட்டீங்க, மிரட்டி பாத்துட்டீங்க, கடையை உடைச்சு பாத்துட்டீங்க. இத்தனையும் தாண்டி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா உங்களுக்கு ஆப்படிக்கிறதுக்காக இறைவனால் உருவாக்கப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊர் வாயை மூட முடியாது. உங்களோட வாயவும் அதையும் பொத்திக்கிட்டு மக்கள் பணியை பாருங்க. ஆட்சி மாறிச்சு அப்படின்னா நீங்க ஏவி விடுற காவல்துறையினர் நாளைக்கு உங்களையே தூக்கிட்டு வந்து இன்னொரு தடவை உச்சாவோட வச்சு இன்னொரு ஸ்டெண்ட் வைக்கிற மாதிரி ஆயிடும். கால சக்கரம் சுத்திட்டே தான் இருக்கும். மறுபடி திருப்பி சுத்த ஆரம்பிச்சுன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. கொஞ்சம் நல்ல மனித தன்மையோட நடந்துங்க. பொய் வழக்கு போட்டு அடைச்சிட்டா மட்டும் விட்டுருவாங்களா என்ன? யாரோ ஒருத்தனுக்கு பதிலா இன்னொருத்தன் பேச போறான், அவ்வளவுதானே. ஆக மொத்தம் உங்க குட்டு வெளியே வந்துகிட்டு தான் இருக்கும். ஊர்வாயை மூட முடியாது. திரும்பவும் சொல்றேன், உங்களோட மூடிக்கிட்டு இருங்க. தொடர்ந்து பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு 4-5 நாளாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க கரூரில் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குதுன்ட்டு. அண்ணன் எம்ஆர்வியோட பெயரை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வருவாய்த்துறையும் காவல்துறையும் இணைந்து பல்வேறு சதிகளை பின்னி அவர் வீட்டின் அருகில் தனபால் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் இருக்கும் மணலை அவரோட மணல் அப்படிங்கிற மாதிரி தனபால் மேலேயும் கேஸ் போட்டு அண்ணன் எம்ஆர்வி மேலேயும் கேஸ் போட்டு அவரோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல சிலர் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா, ஆதாரம் இருந்தா போட்டலாமல்ல அப்படின்னாங்க. ஆக்சுவலா ஆதாரம் எல்லாமே இருக்குது. இந்த ஆதாரங்கள் அனைத்தும் நம்ம வந்து வருவாய்த்துறைக்கும் கொடுத்தாச்சு, காவல்துறைக்கும் கொடுத்தாச்சு. ஆனாலும் இந்த ஆதாரங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து கன்சிடரே பண்ணாம நாங்கள் கொண்டு போய் அளந்துக்கிட்டு வர்றோம், அப்படி பண்ணிட்டு வர்றோம், இப்படி பண்ணிட்டு வர்றோம்ட்டு எடுத்துக்கிட்டு வெளில போனாங்க. மணலை லாரியில் அள்ளிக்கிட்டு போனாங்க. ஆனால் இவங்க என்னென்ன நியூஸ் வருது, கேவலமாக வந்து இந்த ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்த பிறகும் வருவாய்த்துறையும் காவல்துறையும் இணைந்து என்ன பண்றாங்க, அண்ணனோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக அவங்க வந்து தவறான தகவல்களை மீடியாவுக்கு சொல்லி மீடியாக்கள் எல்லாம் அனைத்தும் வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் வீட்டின் அருகில் பதுக்கப்பட்ட மணல் கண்டுபிடிப்பு அப்படிங்கிற மாதிரி பெரிய பரபரப்பான செய்தியை வெளியிடுறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், சிவாயத்துல நடந்த விஷயங்கள் எல்லாமே சிவாயத்துல வந்து ஒரு நிருபரும் அவரோட கேமராமேனும் அது இல்லாமல் சமூக ஆர்வலர்களும் போனாங்க. அவங்கள வந்து தாக்குனதோட அவங்களெல்லாம் அடிச்சு கேமராவெல்லாம் உடச்சி எல்லாம் பண்ணின பிறகும் அவங்க வந்து யார் மேல இந்த கரூர் மாவட்ட காவல்துறை கேஸ் போட்டுச்சு? நிருபர்கள் மேல. அதே போல அண்ணன் எம்ஆர்வி மேல கேஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அண்ணன் வந்து கோர்ட்ல தான் நிரபராதி நிரூபிச்சுக்குவார், அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. மக்கள் மன்றத்துல நாங்க நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல அஇஅதிமுகவோட தகவல் தொழில்நுட்ப அணி இருக்குது. அதுக்காக நாங்க உங்களுக்கு இந்த ஆதாரங்களை வெளியிடுறோம். அனைவரும் இதையெல்லாம் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கமெண்ட்ல வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் என்னமோ எலெக்ஷனுக்காக இன்னைக்கு தான் வந்து அவர் வந்து லாரி மணல் லாரியை மடக்கி பிடிக்கிற மாதிரியும் வேற இதுக்கு முன்னாடிலாம் எதுவும் செய்யாத மாதிரியும். 2025 ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு அண்ணன் வந்து கரூர்லேருந்து வேலூர் வரலும் ஒரு லாரியை துரத்திக்கிட்டு போய் மடக்கி அதை வந்து போலீஸ்ல ஒப்படைச்சாரு. அன்னைக்கும் திமுக காரணங்க தான் வந்து முழுசா நின்னானுங்க எதிர்த்தாப்படி. என்னைக்குமே வந்து மாட்டு வண்டியில மணல் அள்ளுறதுக்கு உரிமை கேட்டு கலெக்டர் ஆபீஸ்ல போய் போராடினாரு. ஆனா லாரிகளுக்காக லாரிகள்ல மணல் அள்ளுறதை தடுக்கணுங்கிறதுக்காக பல தடவை மனு கொடுத்துருக்கிறாரு. இந்த லாரிகள்ல மணல் அள்ளுறதை தடுக்கணுங்கிறதுக்காக அவரு திரு ட்ரிபிள் எஸ் செல்வராஜ் என்பவர் வந்து வீடியோ எடுத்து தந்தாருங்கிறதுக்காக அவரோட லாரியவே எடுத்து கொண்டு போய் அதுல போலீஸே மணல் அள்ளி போட்டு அவருக்கு குண்டாஸ் வரலும் சிறைக்கு போச்சு. இந்த கரூர் மாவட்டத்துல அநியாய அக்கிரமம் அதிகமா நடக்குது. மக்களே சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.